மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 4, வைதீக மதம், கட்டுரை 38ஓட ரெண்டாவது பகுதி. 38ஆம் கட்டுரை பெரிதாக இருப்பதால் அதை பகுதி பகுதியாக பிரித்து படிக்க வேண்டியுள்ளது. வேதரட்சணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும்? வேத சப்தம் வேத சப்தம் என்ற சப்தத்துக்கு முக்கியத்துவம் தருவதுதானே புரிபடாமல் இருக்கிறது. சரி, சப்தம் என்பது எப்படி உண்டாகிறது? எங்கே ஒரு அதிர்வு, வைப்ரேஷன், சலனம், மூமெண்ட், மோஷன் இருந்தாலும் அங்கே சப்தம் உண்டாகி விடுகிறது. இது பகுத்தறிவு சாஸ்திரமான சயின்ஸே சொல்லுகிற விஷயம். துணியில் சில விதமான சலனங்களை உண்டாக்கி பல தினுசான பேச்சு சத்தங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். சப்தங்கள் காதுக்கு கேட்கிறவையாகவே தோன்றுகின்றன. ஆனால் சிலவற்றை காதுக்கு கேட்க முடியாத மின்சார அலைகளாக மாற்ற முடியும் என்று ரேடியோ, டெலிபோன் முதலியவற்றை பார்த்தால் தெரிகிறது. நாம் பார்ப்பது கேட்பது எல்லாமே இந்த மின்சார அலைகள்தான். பார்க்கிறவனும் கேட்கிறவனும் அவனுடைய மூளையும் கூடத்தான் என்று சொல்கிற அளவுக்கு சயின்ஸ் கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இது இருக்கட்டும். லோகத்தில் இத்தனை கோடி ஜட வஸ்துக்கள், மலையும் பூமியும் ஆறும் சமுத்திரமும் உண்டாகி இருக்கின்றன. ஜீவராசிகள் விதவிதமாக உண்டாகி இருக்கின்றன. இத்தனையும் எதில் இருந்தோதான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஏதோ ஒன்று இப்படி சிருஷ்டிக்கிற போது பல தினுசாக அசைந்து கொடுத்து எத்தனையோ சலனங்களின் மீதுதான் இத்தனையும் தோன்றியிருக்க வேண்டும். சலனத்துக்கெல்லாம் சப்தம் உண்டு என்றால் சிருஷ்டி முழுவதுக்கும் முந்தி பலவித சப்தங்கள் உண்டாகி இருக்க வேண்டும். இந்த சிருஷ்டியில் ஒன்றுக்கொன்று வாழ்வளித்துக் கொள்கிறது. இப்படி பரஸ்பரம் போஷித்துக் கொள்கிற போதுதான் பல விதமான சலனங்கள் அல்லது சப்தங்கள் உண்டாகத்தான் வேண்டும். ஸ்தூலமான காரியங்களில் தான் சலனம் இருக்கின்றது என்றில்லை. நாம் நினைக்கிறதும் கூட ஒரு விதமான மின்சார கரண்டின் ஓட்டம்தான் என்று சயின்ஸில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதனால் நம்முடைய எண்ணம் ஒவ்வொன்றுக்கும் கூட ஒரு சலனமும் ஆனபடியால் சப்தமும் இருந்தாக வேண்டும். இந்த சப்தங்கள் ரொம்ப ரொம்ப சூட்சமமாக இருப்பதால் நம் காதுகளுக்கு கேட்கவில்லை. பாக்டீரியா கிருமி நம் கண்ணுக்கு தெரியவில்லை, மைக்ரோஸ்கோப்பினால் பார்த்தால் அது தெரிகிறது. அப்படியே நம் காதுகளுக்கும் கேட்காத சூட்சும சப்தங்கள் நிறைய இருக்கின்றன. பௌதீகமாகவோ பிசிக்கலாகவோ மானசீகமாகவோ மென்டலாகவோ ஒரு அசைவு என்று வந்துவிட்டால் அங்கே சயின்ஸ் படி சப்தமும் உண்டாகத்தான் வேண்டும். ஒவ்வொரு அசைவுக்கும் தனியாக ஒவ்வொரு சப்தம் இருக்கிறது. இதையே மாற்றிச் சொல்வதானால் ஒவ்வொரு விதமான சப்தத்தை உண்டாக்க வேண்டுமானால் அதற்கு ஒவ்வொரு விதமான அசைவை உண்டாக்கித்தான் வேண்டும். ஒரு வித்வான் பாடுகிறார், அவர் பாடுகிற மாதிரியே நாம் பாட வேண்டும், அதே மாதிரியே புரட்ட வேண்டும் என்றால் அவர் தொண்டையில் என்னென்ன சலனங்களை உண்டாக்குகிறாரோ அவற்றையே நாமும் பண்ணத்தான் வேண்டும். சப்தமும் அசைவும் சேர்ந்து சேர்ந்தே ஒன்றாகவே உண்டாகின்றன. இப்படி உண்டான அப்புறம் அந்த அசைவுகளிலிருந்து ஒரு ஸ்தூலமான வஸ்து அல்லது மனோபாவம் உண்டாகிறது. ஆகக்கூடி சப்தத்திலிருந்தே சிருஷ்டி ஏற்படுகிறது. இந்த பிராசீனமான தத்துவம் சயின்ஸ் பகுத்தறிவுப்படியும் கூட சரியானதுதான் என்று தெரிகிறது.
சிருஷ்டி, அதிலே நடக்கிற பல காரியங்கள், எண்ணங்கள், இவற்றின் மூலமான சப்தங்கள் ஆகாசத்தில் அப்படியே நிறைந்துதான் இருக்கின்றன. நாம் கையை தட்டினவுடன் ஒரு சப்தம் உண்டாகின்றது என்றால் அது என்ன ஆகிறது? அது அப்படியே ஆகாசத்தில் தான் தங்கிவிடுகிறது. நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு சலனம், சப்தம் இருக்கிறது. இந்த சப்தத்தை உண்டாக்கிவிட்டால் அந்த நல்லது அல்லது கெட்டதும் வந்துதான் ஆக வேண்டும். நல்ல எண்ணங்கள் ஜனங்களுக்கு உண்டாகிறது என்றால் அப்படி உண்டாக்குகிற சலனங்கள் இருக்க வேண்டும், அவற்றிற்கான சப்தங்கள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சப்தங்களை நாம் உண்டாக்க முடியுமானால் லோகத்தில் ஜனங்களுக்கு நல்ல எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே இருக்க வேண்டும். ஜனங்களுக்கு உயர்ந்த எண்ணங்கள் இருப்பதை விட லோகத்துக்கு பெரிய சேமம் என்ன இருக்கிறது? அப்படி எண்ணுவதற்கு அவர்களை தூண்டுகிற சக்தியை பெற்ற சப்தங்கள் தான் வேத மந்திரங்கள். அது மட்டுமில்லை, ஜனங்கள் ஜீவிப்பதற்கு ஆகாரம் அவசியம், ஆகாரத்துக்கு மழை அவசியம். லோகத்தில் ஒரு மேகம் உண்டாகிறது, அது மழையாக பெய்கிறது என்றால் இந்த காரியங்கள் அநேக விதமான சலனங்களின் மீதே நடந்திருக்கிறது. எனவே சில சப்தங்களை உண்டாக்கி அதன் மூலம் இப்படிப்பட்ட சலனங்களை ஏற்படுத்திவிட்டால் மழை பெய்யத்தான் வேண்டும். இப்படியே வாழ்க்கைக்கு அவசியமானவற்றையெல்லாம் நல்லவற்றையெல்லாம் சப்தங்கள் மூலம் உண்டாக்கி கொள்ளலாம். அனாவசியமானவை, கெட்டவை இவைகளையும் சிற்சில சப்தங்களால் பண்ணி கொள்ளலாம் தான். ஆனால் வேதத்தில் இருக்கப்பட்ட சப்தங்கள் லோக சேமார்த்தம் ஒன்றையே குறிக்கோளாக உடையவை. கடைசியில் பார்க்கும்போது இப்படி சலனம் சப்தம் உண்டாகிறது என்றால் அதுவும் என்னவோ தானாக ஏற்பட்டதா? இல்லை. தானாக பலவித சலனங்கள் ஏற்பட்டால் எல்லாம் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் கோணாமானா என்று தானே இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்தில் எத்தனை கிரமமும் ஒழுங்கும் பரஸ்பர சம்பந்தமும் இருக்கிறது. இதை பார்த்ததில் ஒரு பேரறிவுதான் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் அசைந்து கொடுத்து சிருஷ்டியை உண்டாக்கியிருக்கிறது என்று தெரிகிறது. அந்த அறிவின் அசைவில் ஏற்பட்ட சப்தங்களைத்தான் வேதம் என்பது. வேத மந்திரங்கள் சாட்சாத் பரமாத்மாவிடம் உண்டானவை என்பது இதனால்தான். அப்படிப்பட்ட சப்தங்களை இப்போதும் நாம் ரட்சித்து லோகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட லோக சேமார்த்தமான சப்த கோவையில் தான் வேத மந்திரங்கள். அது எப்படி வேத மந்திரங்கள் நம் காதுக்கே நன்றாக கேட்கின்றன? சிருஷ்டியில் பிரபஞ்சம் வெளி உண்டாக்கிற சப்தங்கள் காதுக்கு கேட்கவில்லையே, அதுவும் இதுவும் ஒன்று என்றால் எப்படி என்று கேள்வி தோன்றுகிறது. பிரபஞ்சத்தில் இருக்கிறதெல்லாம் ஜீவனிடமும் இருக்கிறது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். இதனால் மந்திர சப்தங்களை ஸ்வரம் தப்பாமல் எழுப்புவதால் ஒரு ஜீவ சரீரத்தில் ஏற்படும் நாடி சலனங்களை கொண்டே ஆகாச வெளியில் லோக சேமார்த்தமான சலனங்களை பிடித்து கொண்டு விடலாம். இது அறிவுக்கு ஒத்துக்கொள்ள முடியாததாக தோன்றலாம். ஆனால் அண்டத்தில் உள்ள பல சமாச்சாரங்களை கிரகித்துக் கொள்வதற்கு இந்த மனித பிண்டத்தில் கருவிகள், இந்திரியங்கள் இருக்கின்றன என்பது நாஸ்திகர் உள்பட எல்லோரும் ஒத்துக்கொள்ளும் விஷயம்.
அண்டத்திலே ஒரு சூரியன் இருந்தால் அதனுடைய உஷ்ணத்தை நம் தேகம் தெரிந்து கொள்கிறது. வெளியிலே ஒரு பூ இருந்தால் அதனுடைய வாசனை இங்கே நம் மூக்குக்கு தெரிகிறது. வெளியில் கரும்பு என்று ஒன்று இருந்தால் அதன் ருசியை தெரிந்து கொள்ள இங்கே வாய் இருக்கிறது. ஒன்று சிவப்பாய் இருக்கிறது, இன்னொன்று மஞ்சளாய் இருக்கிறது என்று நம் கண் தெரிந்து கொள்கிறது. ஒரே சரக்கு அண்டத்தையும் பிண்டத்தையும் பண்ணியிருந்தால் ஒழிய இதில் ஒன்று இன்னொன்றை பற்றி தெரிந்து கொள்ளவோ அதிலிருந்தே வாழ்க்கையை நடத்தி கொள்ளவோ முடியாது. இன்னும் ஒரு மணி மேலே போனால் ஒரே சரக்குத்தான் அண்டத்தை பண்ணிற்று பிண்டத்தை பண்ணிற்று என்று மட்டுமன்றி அதுவேதான் அண்டமும் ஆகிறது பிண்டமும் ஆகிறது என்று தெரியும். யோகிகள் இதை பிரத்யட்சமாக அறிந்திருக்கிறார்கள். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று அப்போது நிதர்சனமாக தெரியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.